அனைவருக்கும் வணக்கம். தோம்பர்கள் தமிழ்நாட்டில் வாழும் பழங்குடியின மக்களாவர். இவர்களின் தொழில் கலைக்கூத்து ஆகும். இவர்கள் தமிழ்நாட்டின் பெரம்பலூர், அரியலூர், விழுப்புரம், காரைக்கால், தஞ்சாவூர் உள்ளிட்ட 40 இடங்களில் வசிக்கின்றனர். இவர்கள் துப்புரவு, கலைக்கூத்து, ஆடு மாடு பன்றி மேய்த்தல் போன்ற தொழில்கள் செய்து வருகின்றனர். தெருவோரம் கூட்டம் கூடி கயிறு மேல் நடத்தல், வித்தைகள் காட்டுதல், சாகசங்கள் செய்யும் இவர்கள் நாடோடிகளாக இருந்தாலும் ஆனால் தங்களுக்கென ஒழுக்க நெறிகளை வகுத்து கொண்டு கண்ணியமாக வாழ்கின்றனர். நாடோடிகளாய் வாழ்ந்தாலும் ஆடிப்பெருக்கு, போகி பண்டிகை என வருடத்தில் இருமுறை கட்டாயம் சொந்த ஊருக்கு செல்கின்றனர். தங்கள் குலதெய்வமாக மாரியம்மனுக்கு விழா எடுத்து மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றனர். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேலர் கட்டளையின் சார்பில் அனைவரையும் தோம்பர் வழிபாட்டு முறை அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் Uyaraivu&Vel அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று நம்முடைய அரங்கம் தொம்பர் இன மக்கள் அரங்கம். இன்று நம்மிடையே தொம்பர் இன மக்களின் வழிபாட்டு சடங்குகள் என்ற தலைப்பில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக ஆதி பழங்குடித்துறையின் துறை தலைவர் MA Sivaraman அவர்கள் உரையாற்றுகிறார். அவருக்கு நம் அலைவரிசையின் சார்பிலே நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குவோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, நிகழ்ச்சியை காணுங்கள். ஒன்றே குலம் என்பதை உணருங்கள், உலகோர்க்கு உணர்த்துங்கள். மாற்றம் என்பதே மாறாதது. நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ.அஜிதா, துறை தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர். நன்றி, வணக்கம்.
தொம்பர் இன மக்களோட வழிபாட்டு சடங்கு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சொன்னது மாதிரி மாரியம்மன், கம்பத்தடி கருப்பன் அப்படின்னு இரண்டு வகையான தெய்வங்களை வந்து வணங்கி வர்றாங்க. இந்த கம்பத்தடி கருப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆண் தெய்வம், மாரியம்மன் அப்படின்றது வந்து பெண் தெய்வம். அது நமக்கு மாரியம்மன் தெரியும். இந்த மாரியம்மன் வந்து இங்கே குஜராத்லேருந்து இந்த தொம்பர் இன மக்கள் பல மாநிலங்களை கடந்து வந்துள்ளனர். அதனால் பார்த்தீங்கன்னா குஜராத் தொம்பர் இன மக்கள் தமிழ், மலையாளம், கன்னடம், உருது, தெலுங்கு இந்த மாதிரி நிறைய மொழி கலந்த சொற்களை பயன்படுத்தி வருகின்றனர். அது தொம்பர் இன மக்களின் மொழி என்று பார்க்கும் பொழுது அத்தனை சொற்களும் கலந்து காணப்படுகிறது. இவர்களில் பார்த்தோமானால் இவர்களுடைய தாய்மொழி என்று பார்க்கும்பொழுது தெலுங்கு அப்படி என்பது தெரிய வருகின்றது. இவர்கள் வந்து பவானி சாட்டுவாய் அப்படின்ற தெய்வம் தான் அவங்க குஜராத்தில் வந்து அவங்களுடைய மொழியை வந்து பேசி வந்து அவங்க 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 மொழியில வந்து அந்த தெய்வத்தை வந்து வணங்கி வந்திருக்காங்க. இங்கே வந்தானே அந்த பவானி சாட்டுவாய் அப்படின்ற பேரை மாற்றி மாரியம்மன் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தெய்வங்கள் இந்த வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமாவாசை என்று தான் வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி சித்திரை மாதம் திருவிழா, அதாவது அமாவாசை அன்று சித்திரையில் வரும் இல்லையா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று இந்த திருவிழா அவர்களிடையே நடைபெற்று வருகிறது. இந்த விழா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழாவில் எங்க தொம்பர்கள் எந்த வேலைக்கு போயிருந்தாலும் எங்க போயிருந்தாலும், அதாவது ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த போயிருந்தாலும் சரி, சர்க்கஸ் நிகழ்ச்சி நடத்த போயிருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சி நடத்த போயிருந்தாலும் இந்த சித்திரை அமாவாசை அன்று ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய சித்திரை அமாவாசை அன்று அவங்கவுங்க ஊர்ல வந்து இருந்துருவாங்க. கண்டிப்பா இருந்தாகணும். ஏன்னா அப்பதான் வந்து அவங்களுடைய இது வந்து யாராவது ஒருத்தவங்க வர முடியல அப்படின்னா அவங்கள வந்து அந்த சமுதாயத்துல அந்த மோட்டோ அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க வந்து இந்த குடும்பத்தை வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க, தள்ளி வச்சிருவாங்க. அதனால வந்து இந்த எங்க இருந்தாலும் தொம்பர் இன மக்கள் வந்து அந்த அவங்களுடைய சொந்த ஊருக்கு வந்துருவாங்க. அப்படி ஆமா. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா என்பது மிகவும் முக்கியமான திருவிழா. ஏனென்றால் கம்பத்தடி கருப்பன் முன்பு ஒரு கெடா வெட்டி விருந்து வைப்பது அவர்களுடைய வழக்கம். இந்த கெடா வெட்டி விருந்து வைப்பது எதற்கு என்றால், ஒரு கெடா வெட்டுறாங்கன்னா அந்த கெடான்றது வந்து ஆடு, அந்த ஆட்டின் முன்னங்கால் இருக்குது இல்லையா, முன்னங்கால், அந்த முன்னங்கால்கள் ரெண்டையும் வெட்டி அது ஆட்டோட வாயில வந்து ஆட்டோட தலையை முதலே வெட்டிடுவாங்க. தலையை வெட்டி அந்த கம்பத்தடி கற்பன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தெய்வத்துக்கு முன்னாடி ஆட்டின் தலையை வந்து தனியா வச்சுட்டு அந்த ஆட்டோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த முன்னங்கால்கள் ரெண்டையும் வெட்டி அந்த ஆட்டின் வாயில வச்சிருவாங்க. வச்சு முடிச்ச பின்னாடி அந்த ஊர் மக்கள் எல்லோரும் அடுத்ததாக நான் தொழிலுக்கு எந்தெந்த ஊருக்கு போகணும், எந்த திசையை நோக்கி போகணும் அப்படின்னு கேட்கறதுக்காக இந்த சடங்கு முறை வந்து வழிபாட்டு சடங்கு முறை வந்து நிகழ்த்தப்படுகிறது. இந்த வழிபாட்டு சடங்குகள் இப்படி நடத்துவதற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் வந்து எந்த ஊருக்கு எந்த திசையை நோக்கி போகணும் அப்படின்றது முடிவு பண்ணுவாங்க. இவங்களாம் வந்துட்டு இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை பக்கம் போவோம், இந்த வருஷம் வந்து நம்ம இங்கிட்டு தஞ்சாவூர் பக்கம் போவோம் அப்படிலாம் கிடையாது. அந்த கம்பத்தடி கற்பன் முன்னாடி இவங்க ஒவ்வொரு திசையா நோக்கி சொல்லுவாங்க. அப்படி எந்த திசையை நோக்கி சொல்லும் போது அந்த ஆடு வந்து தன் வாயை திறக்குதோ அதுதான் அவங்களுக்கு வந்து சகுனம், அதுதான் அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து இந்த இடத்துக்கு போ அப்படின்றதுக்கான ஒரு சம்மதம் தெரிவித்தல் என்பது போல அந்த சடங்கு நிகழ்த்தப்படுகிறது. இப்ப உதாரணத்துக்கு வந்து மதுரை பக்கம் வந்து நாங்க போலாமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஆடு வந்து அந்த ஆட்டு தலை வந்து அமைதியாகவே இருந்துச்சுன்னா மதுரை பக்கம் போக மாட்டாங்க. தஞ்சாவூர் பக்கம் போகலாமா அப்படின்னு கேட்கும்போது அந்த வாயை திறந்தோடனே அப்போ இந்த தடவை வந்து நம்ம தஞ்சாவூர் பக்கம் தான் நம்ம வந்து போகணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணி தஞ்சாவூர் பக்கம் தான் போகணும் அப்படின்னு எல்லா பேருமே வந்து அந்த சபையில வந்து பேசிடுவாங்க. இதுல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய உறவினர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கணுமா என்னன்னு நினைப்பாங்களா அப்படின்ட்டு அது சந்தேகம் தான். அதே மாதிரி நண்பர்கள்லையும் சிலர் நம்ம நல்லா இருக்கிறத வந்து நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களா என்னன்றது அதுவும் சந்தேகம். இன்றைய காலகட்டத்தில் வந்து உறவுகளையும் சரி, பழக்க வழக்கங்களையும் சரி, பழகினவங்களையும் சரி நம்ப முடியாத காலகட்டம். நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சமூக மக்கள் யாருன்னா அது வந்து தொம்பர் இன மக்கள் தான், கலை கூத்தாடிகள் தான். ஏன் நான் அதை சொல்றேன், கலை கூத்தாடிகள் எல்லோருமே இந்த கடவுளை வழிபட்டு நாங்கள் போகக்கூடிய ஊர் வந்து செழிக்கணும், மக்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும். அதாவது நாங்க தொழிலுக்கு போகக்கூடிய இடத்துல வந்து மக்கள் எல்லோரும் வந்து நல்ல பணத்தோட, அதாவது பணப்புழக்கங்கள் வந்து அதிகமா இருக்கணும். மக்களிடையே பணப்புழக்கங்கள் வந்து அதிகமா இருக்கணும். மக்கள் வந்து எதையும் வந்து எங்களுக்கு வந்து மகிழ்ச்சியா செய்யணும். அதனால வந்து மக்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும். நாங்க போற பக்கம் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள் முன்னாடி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தொழிலுக்கு வருவாங்க. இந்த தொழிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க இந்த அதாவது அவங்கெல்லாம் வந்து பச்சரிசியை ஊற போட்டு, அந்த ஊர் மக்கள் பச்சரிசியை ஊற போட்டு அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அதை வந்து உலக்கையாலேயே குத்தி அதை மாவாக்கி அதை வந்து இப்படி தட்டி அந்த நெருப்புல வேக வைப்பாங்க. நெருப்புல வேக வைக்கிறது வந்து அந்த காலத்துல இருக்கக்கூடிய இப்போ கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் சொல்லக்கூடிய நெருப்புலேயே வேக வைப்பாங்க மைதா. ஆனா இது வந்து பச்சரிசி மாவுல நெருப்புலேயே காமிப்பாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பச்சரிசியில இப்படி கையில தட்டி ரொட்டி மாதிரி வச்சு அதை வந்து நம்ம சாதாரணமா வடச்சட்டின்னு சொல்லக்கூடிய வடை சுடக்கூடிய அந்த சட்டி அதை வந்து திருப்பி வச்சு உள்ளுக்குள்ள போடாம அந்த சட்டியவே திருப்பி வச்சு அந்த சட்டிக்கு மேல வந்து இந்த ரொட்டியை சுடுவாங்க. இப்படி வந்து 5 ரொட்டி சுடுவாங்க. இந்த 5 ரொட்டியும் பார்த்தீங்கன்னா அது வந்து கடவுள் வழிபாட்டுக்கு முன்னாடி அந்த ஆட்டு தலை இருக்கு இல்லையா, இந்த ஆட்டு தலைக்கு முன்னாடி இந்த 5 ரொட்டியை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி அந்த 5 ரொட்டி வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த 5 ரொட்டியை தான் பிச்சு கொடுப்பாங்க. இந்த 5 ரொட்டியும் பிச்சு கொடுத்துட்டு வெளியில இருந்து வரக்கூடிய யாருக்கும் வந்து இந்த ரொட்டியை வந்து கொடுக்க மாட்டாங்க. இது பூரா வந்து அந்த தொம்பர் இன மக்களுக்கு மட்டும்தான். அந்த மாதிரி அவங்ககிட்ட வந்து ஒரு வினோதமான பழக்க வழக்கத்துல இது. அதாவது நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து தொம்பர் இன மக்கள். அதனால தொம்பர் இன மக்கள் எங்க கலை நிகழ்ச்சி நடத்தினாலும் சர்க்கஸ் நடத்தினாலும் நாம் வந்து அதுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்கணும்னா இவங்க தானே சாதாரணப்பட்டவங்க தானே, இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அவங்க வந்து பெண்களை மதிக்கிறவங்க, ஒரு ஆண்களை மதிக்கிறவங்க, ஒரு கடவுளுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவங்க, நாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு மனித வாழ்க்கையின் எடுத்துக்காட்டா இருக்கிறவங்க தொம்பர் இன மக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொம்பர் இன மக்கள் வந்து திருமணம் நடக்கும் இல்லையா, திருமணத்தின் போது கணவன் அதாவது அந்த தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளையை வந்து அழைச்சிட்டு வருவாங்க. இப்ப மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வரும்போது மாப்பிள்ளை தலைக்கு மேல ஒரு சொம்புக்குள்ள ஒரு ரூபாயை போட்டு, 1 ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க, 1 ரூபாய் நாணயம். அந்த 1 ரூபாய் நாணயத்தை சொம்புக்குள்ள போட்டு மாப்பிள்ளையோட மச்சினேன்னு சொல்லக்கூடிய அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க அவரை அழைச்சிட்டு வரும்போது அவர் தலையில வச்சு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டே வருவாங்க. இந்த 1 ரூபாயை ஆட்டிக்கிட்டே வருவாங்க. அதே மாதிரி ஒரு பெண் வந்து தனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் கணவன் வந்து அந்த பெண்ணுக்கு அந்த மோட்டோன்னு சொல்லக்கூடிய ஊர் தலைவர்கள் முன்பு அவருக்கு விவாகரத்து வழங்கும் போது அந்த 40 ரூபாய் வந்து திருப்பி கொடுக்கக்கூடிய வழக்கமும் அந்த தொம்பர் இன மக்களிடையே இன்றும் வழக்கத்தில் உள்ளது. அந்த அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கள பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தொம்பர் இன மக்கள் வந்து பயன்படுத்திக்கூடிய சொற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஆண்கள் பெயர்ல வந்து ஜி வரும், பெண்கள் பெயர் வந்து பாய்ன்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ராம்ஜி ராம்ஜி அப்படின்னு வரும். பெண்கள்ல பார்த்தீங்கன்னா பாய் அப்படின்னு வரும். எல்லாமே வந்து பெண்களுக்கு பூரா பாய் பாய்ன்னே வரும். ஆண்களுக்கு பூரா வந்து ஜி போட்டு பேசுவோம். ஜி போட்டு பேசக்கூடிய வழக்கம் அவர்களுடைய உண்டு. இந்த நிகழ்ச்சியை பார்த்து அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மிகவும் பயனுள்ள வகையில் ஒரு இனத்தை பற்றிய முழுமையான ஒரு செய்தியாக இல்லாமல் இருந்தாலும் தொம்பர் இன மக்கள் அப்படின்ற ஒரு இன மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்தியதோடு இது தொடர்பாக இன வரைவியல் மற்றும் மானுடவியல், நாட்டுப்புறவியல் தொடர்பாக ஆய்வுகள் மேற்கொள்ள இது ஒரு முதன்மையான ஆதாரமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.